அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, தமிழ்நாட்டில் தமிழர்களை படுகொலை செய்த தெலுங்கர்கள். இந்த காணொலி கொஞ்சம் விரிவா பார்க்கணும். தமிழ்நாட்டுல கடந்த ஒரு ஐம்பது வருடங்களாக திமுக திராவிடம் அப்படின்ற போர்வையில் இருக்கிற தெலுங்கர்கள் எப்படி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழர்களை நம் கண் முன்னையே படுகொலை செய்தார்கள் அப்படின்னு தான் இந்த ஆவண தொகுப்பு. ரொம்ப விரிவா இந்த காணொலியில பேசுவோம். சரி, முதல்ல இந்த காணொலி ஏன் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்து வாக்குல தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களை ஆந்திரால இந்த செம்மர கடத்தலுக்காக கூட்டிட்டு போனாங்க. அதாவது செம்மரம் வெட்டணும் அப்படின்னு கூலிகளாக கூட்டிட்டு போனாங்க. ஆனா இருபது தமிழர்களை நடுக்காட்டில் வைத்து நாயை சுடுவது போல சுட்டு கொன்றார்கள் தெலுங்கர்கள், இல்லையா? ஐயா சந்திரபாபு நாயுடு அந்த வேலையை செஞ்சாங்க. ஆனா எனக்கு அப்பையிலேருந்து ஒரு கேள்வி ஒண்ணு இருந்துச்சு, இது இவ்வளவு நடக்குதே, ஏன் திமுக இதை பத்தி எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருக்கு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தமிழ் தேசிய வளர்ச்சியும் அண்ணன் சீமானன் வருகைக்கு பிறகும் இந்த கேள்வி வந்து எல்லார் மனதிலும் வர ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா வரல. ஆனா எனக்கு இது ரொம்ப தெளிவா வந்து ஏதோ சரியா இல்லையே அப்படின்னு பட்டுச்சு. அந்த கேள்விக்கான விடை இந்த காணொலியின் இறுதியில நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா வரிசையா தமிழ்நாட்டுல நம்மளுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கிறப்ப ஆந்திரால ஏன் தமிழர்கள் இருபது தமிழர்கள் நாயை போல் சுட்டு கொல்லப்பட்டனர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சரி, இப்ப இந்த காணொலியில வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழகம் அப்படின்னு பிரிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி தமிழர்களை இந்த தெலுங்கர்கள் அதிகார வரம்பில் இருந்து கொண்டு நம்மளை வேட்டையாடி கொன்று இருக்கின்றனர், கொன்று குவிச்சிருக்காங்க தமிழர்கள். நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு நானூறு வருடங்களா ஐநூறு வருடங்களா நாங்க வாழ்கின்றோம்னு சொல்லிட்டு இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க. அப்ப இதை எப்படி பண்ணாங்க, இது என்னென்ன சான்றுகளோட நம்ம பாக்குறதுக்காக தான் இந்த காணொலியை உருவாக்கியிருக்கோம். சரி, முதல்ல வட தமிழ்நாட்டை எடுத்துப்போம். வட தமிழ்நாடு அப்படின்றது ரொம்பவே தமிழ் தேசியத்தின் வேர் அப்படின்றது வட தமிழ்நாடு தான், தென் தமிழ்நாடு கிடையாது. ஏன்னா அங்கு இருக்கிற இரண்டு தனித்த பெரும் சமூகங்களான தமிழ் சமூகங்கள் இரண்டும் தான் இந்த தமிழ் தேசியத்தை மிக வீரியமாக வளர்த்தெடுத்தனர். அதுல ரொம்ப முக்கியமானவர் தோழர் தமிழரசன். தமிழரசன் அவர்கள் எப்படி இறந்தார் அப்படின்னு உங்க யாருக்காச்சும் தெரியுமா? ஒண்ணு இல்ல, ஒரு வங்கியில காசு இருக்கு. அவங்க அந்த வங்கியை வந்து அந்த காசை எடுக்க போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவைகள் இருந்துச்சு அந்த இதை இயக்கத்தை நடத்துறதுக்காக. ஆனா அவர் கையில ஒரு துப்பாக்கி இருந்துச்சு. வங்கிக்குள்ளார போயிட்டாங்க. அப்ப வங்கியை கொள்ளையடிக்கிறாங்க கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற மக்களோட சேர்ந்து காவல்துறை அவரை அடித்து கொன்றது. அவர் முகத்தை முகத்தை வந்து அவங்க அம்மாவால அடையாளமே காண்பிக்க முடியல. இது என் புள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதாங்க. பூட்ஸ் காலால நசுக்கி மக்களோட மக்களை மஃப்டியில இருந்த அந்த காவல்துறையினர் அவரை அடித்தே கொன்றனர். அவர் கையில துப்பாக்கி இருந்துச்சு, ஆனா மக்களை அவர் சுடலை. ஏன்னா நான் நேசிக்கும் தமிழ் மக்களை நான் சுடமாட்டேன், இது ஒரு தமிழ் தேசிய இயக்கம், நான் எப்படி மக்களை கொல்லுவேன் அப்படின்ட்டு தான் இறந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தன் மக்களை துப்பாக்கி வைத்திருந்தாலும் எந்த ஒரு துன்புறுத்தலுக்கும் ஆளாகாம இறந்தார் தோழர் தமிழரசன். தோழர் தமிழரசன் இறப்பு அப்படின்றது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கணும், ஊடகங்கள் பெருசா பேசியிருக்கணும். ஆனா அதெல்லாம் நடக்காம மிக முக்கியமாக அவரை தீவிரவாதி அப்படின்னு சொல்லி அடிச்சு கொன்னாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த நக்சல்பாரி இயக்கத்துல ஒட்டுண்ணியா இருந்த ஒரு தெலுங்கர், அவர் தான் மருதையன் அப்படின்றவர். அவர் இன்னமும் இருக்கார், அவர் இன்னமும் இருக்காரு அந்த தெலுங்கர். அவரு திமுக அப்படின்ற கட்சிகளை மறைமுகமான ஆதரவு, மக்கள் கலை இலக்கிய கழகம் அப்படின்ற ஒரு கட்சியில இருப்பாரு. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் நக்சல் பாரின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு அந்த தெலுங்கர், அவரோட வேலை என்ன அப்படின்னா, தமிழர்கள் யாராச்சும் வளர்ந்து வராங்கன்னா அவர்களை கொலை செய்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு காவல்துறைக்கு துப்பு கொடுக்கறது தான் இந்த தெலுங்கரின் வேலை. அப்ப நம் கண் முன்னாடியே ஒரு தமிழ் தேசியவாதியை கொலை செய்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஒரு தெலுங்கர் காட்டி கொடுத்ததுதான். அந்த மருதையன் அப்படின்ற அந்த தெலுங்கர் காவல்துறைக்கு காட்டி கொடுக்கிறாரு, காவல்துறை அவர் வச்சு கொல்றாங்க. இதே மாதிரிதான் இன்னொரு மிக முக்கியமான ஒரு தமிழ் தேசிய ஆளுமையும் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு நீங்க பேசுனீங்க அப்படின்னா இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஜாதி வெறி தெலுங்கர்கள் இல்லைன்னா திராவிடர்கள் என்னன்னா திமுக அப்படின்ற அந்த கட்சி அவர்களை கொலை செய்து விடுவார்கள். இதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இன்னொருத்தர் யாருன்னா ஐயா வீரப்பன். ஐயா வீரப்பன் அவர்களை வந்து இவங்க என்ன சொன்னாங்க, காட்டுல மரத்தை வெட்டினாரு, தந்தத்தை கடத்தினார் அப்படின்னு. ஆனா அவரே சொல்லியிருக்காரு, நிறைய பேரு என் பேரை பயன்படுத்தி நான் செய்யாத தவறெல்லாம் செஞ்சு அவங்க காசை திரு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அப்ப யாரோ ஒருத்தவங்க வெட்டின தந்தத்துக்கோ யாரோ ஒருத்தவங்க மரத்தை வெட்டி எடுத்துட்டு போனதோ அதை ஐயா வீரப்பனார் மேல ஊடகத்தை வைத்து எழுதி இந்த திராவிட ஆட்சியாளர்கள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமா ஐயா வீரப்பன் வந்து தான் ஏன் துப்பாக்கியை தூக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. என்னன்னா, அவர் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டார். அப்ப கர்நாடக காவல்துறை அப்படின்னு நான் நினைக்கிறேன், அங்க காவல் அவங்க வந்து கைது பண்ணி வச்சிருந்தப்ப அவர் சாதாரண ஒரு சின்ன சின்ன தவறுகள் செஞ்சதுக்கு கைது பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அவர்கிட்ட ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு, இன்னைக்கு ஒண்ணு சுட்டு கொல்ல போறாங்க, ஒரு தவறும் பண்ணல, இன்னைக்கு ஒண்ணு சுட்டு கொல்ல போறாங்கன்றார். அப்ப தப்பிச்சு வந்தோடனே தன் உயிரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அவர் துப்பாக்கியை தூக்குனார். இது அவரே சொல்லியிருக்காரு. நீங்க ஐயா வீரப்பன் கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா பார்க்கலாம், அவர் பொய் சொல்லவே மாட்டார், எதுனாலும் உண்மையதான் சொல்லுவாரு. சரியோ தவிர அவர் உண்மையை சொல்லுவார் பட்டுன்னு. அதை பத்தி நீங்க வந்து அவர் அவர் அவர்கிட்ட எந்த இடத்துலயுமே நீங்க பொய்யை பார்க்க முடியாது. அப்ப அவரே சொல்றாரு, என் உயிரை பாதுகாத்துக் கொள்றதுக்காக நான் துப்பாக்கியை தூக்கணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. இப்ப ஐயா வீரப்பனார் வந்து எதனால இறந்தார் உங்க யாருக்காச்சும் தெரியுமா? எப்ப ஐயா வீரப்பனார் தன்னோட வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல தமிழ் தேசியத்தை பேச ஆரம்பிச்சாரோ, அவங்க பேசியது எல்லாமே தமிழ் தேசியம். கடைசி இறுதி காலகட்டத்துல அவங்க சொல்றாங்க, பத்து ஆஹ் தீர்மானங்கள் போடுறாங்க. அதுல மிக முக்கியமாக தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், காவிரி பிரச்சனையை தீர்க்க வேண்டும், கர்நாடகால கா தமிழ் வந்து மூன்றாவது மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய தீர்மானங்கள் போடுறாங்க. அந்த தீர்மானங்கள் அனைத்துமே தமிழ் தேசியத்தின் தீர்மானங்கள், தமிழ் தேசியம் வளருவதற்காக உருவாக்கப்பட்ட தீர்மானங்கள். அப்ப தமிழ் தேசியவாதி ஆனோன்னு அவரு கொலை செய்யப்படுகின்றார். எப்படி கொலை செய்யப்படுகின்றார்னா, அவரை காட்டி கொடுத்தது நம்ம அண்ணன் கொளத்தூர் மணி, திராவிடர் கழகத்தை சேர்ந்த அண்ணன் கொளத்தூர் மணி. கொளத்தூர் மணி அண்ணனே அதை சிரிச்சுக்கிட்டே ஒத்துக்கிறாங்க. ஒரு ஆவணப்படம் இருக்கு, அதை சொல்லுவாங்க. ஏன்னா ஐயா வீரப்பன் என்ன பண்றாங்கன்னா, தான் நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக சரி மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொளத்தூர் மணி மூலமா ஒரு சில வேலைகள் செய்யறாங்க.
அப்ப கொளத்தூர் மணி ஐயாவுக்கு தெரியுது இவர் தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் யார் பேசினாலும் அவர்களை கொலை செய்ய வேண்டும். அதுதான் இந்த திராவிடம் திமுக அப்படின்ற ஆட்களோட வேலை. அதனால கொளத்தூர் மணி என்ன செய்யறாருன்னா, அது வரைக்கும் காவல்துறையினர் ஐயா வீரப்பனுக்கு நெருங்க முடியாத காவல்துறையினர்கிட்ட எல்லா தகவலையும் கொடுத்து ஐயா வீரப்பன் எங்க இருக்காருன்னு சொல்லி அவரை படுகொலை செய்தார்கள். ஏன்னா அவர் பேசியது தமிழ் தேசியம். இப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா இப்ப தமிழர்கள் வங்கி வங்கியில இருக்கிற காசு எடுக்க போனார்னு ஐயா தோழர் தமிழரசனை படுகொலை செய்திருக்காங்க. ஐயா வீரப்பனாரை வந்து தீவிரவாதினும் கடத்தல்காரன்னு சொல்லி கொலை செய்திருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு, தமிழ்நாட்டுல வெட்ட வெளிச்சத்துல ஆற்று மணலை அள்ளி தின்னும் இந்த சேகர் ரெட்டி அப்படின்றவரை நாம என்ன செஞ்சிட்டோம்? தமிழ்நாட்டுல ஆந்திரால இருந்து வந்த சேகர் ரெட்டி ஆற்று மணலை தின்னு தீக்கிறான். அந்த மனிதனை சேகர் ரெட்டியை ஜே சேகர்னு மாத்தி தெலுங்கு இனவெறியர்களான ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனும் பக்கத்துல வச்சுக்கிட்டு புகைப்படம் எடுக்கிறாங்க. அவரை நம்ம என்ன பண்ணிட்டோம்? அப்ப நல்லா பாத்துங்க, தமிழ்நாட்டில் தமிழர்களை தெலுங்கர்கள் அதிகாரம் கொண்டு கொலை செய்துள்ளனர். ஆனா அதே தவறை ஒரு வெட்ட வெளிச்சத்துல ஒரு தெலுங்கர் செய்தார்னா அவரை கௌரவம் செய்கின்றனர். இது ஆபத்தான அரசியலா இல்லையா தமிழர்களுக்கு? இப்ப உங்களுக்கு புரியுது. அப்ப வட தமிழகத்துல இந்த நடந்திருக்கணும். இதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு இது இருக்கு. என்னன்னா, மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் அப்படின்னு புலவர் கலிய பெருமாள் அவங்க வந்து எழுதின ஒரு நூல். அந்த நூல்ல அவங்க எழுதியிருப்பாங்க தான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும். மிக முக்கியமாக இந்திய வரலாற்றிலே எனக்கு தெரிஞ்சு ஐயா கலிய பெருமாள் மாதிரி ரொம்ப கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளானது யாரும் கிடையாது. ஏன்னா புலவர் கலிய பெருமாளை மட்டும் அவங்க சித்திரவதை செய்யல, புலவர் கலிய பெருமாளையும் அவரோட குடும்பத்தினரையும் அவர் உற்றார் உறவினர் யார் யாரோ எத்த பெண்கள் ஆண்கள்னு பார்க்காம இந்த காவல்துறையினர் அராஜகமா அவரை கைது செஞ்சு எந்த ஒரு சட்டத்தையும் மதிக்காம அவர் குடும்பத்தையே தூக்கி சிறையில போட்டிருந்திருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா ஏன் நடந்துச்சுன்னு? அதற்கு அந்த நூல்லையே ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு இருக்கின்றது. அதாவது மக்கள் துணையோடு மரணத்தை வென்ற நூல்ல கலியபெருமாள் அவங்க புலவர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதாவது நிலங்களை எல்லாம் புடுங்கி வச்சிருந்தாங்க, அதை ஏழை எளிய மக்கள்கிட்ட நாங்க கொடுக்கணும்னு நினைச்சோம். திருச்சியில ஒரு குடும்பத்தை நாங்க போய் அந்த மாதிரி மிரட்டினோம். அவர் ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். உங்களுக்கு புரியுதா? ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருச்சியில நிலங்களை நிறைய புடுங்கி வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களா தமிழர்களை வச்சிருந்தாங்கன்றத கலிய பெருமாள் தன்னுடைய நூல் மக்கள் துணையோட மரணத்தை வென்ற நூல்ல குறிப்பிடுறாங்க. அது நடந்த பிறகு ஐயா கருணாநிதி அவர்களுக்கு அப்படியே ரத்தம் கொதிச்சிருச்சு. ஏண்டா தெலுங்கர்களை தமிழர்கள் நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்களா? ஐநூறு வருஷமா நாங்க நிலங்களை புடுங்கி வச்சிருக்கோம், நீ யாரா அப்படின்ட்டு கலிய பெருமாள் அவரோட மகள்கள், அவரோட உற்றார், அவரோட உறவினர் எல்லா பெண்களையும் கொண்டு போய் சிறையில அடைத்து கொடுமைப்படுத்தி உள்ளனர். ஏன்?
ஏன்னா இவங்க நிலங்களை பிடுங்கி வச்சிருக்காங்க ஏன் அப்படின்னு தமிழன் கேட்டதுனால அவன் குடும்பத்தையே அவன் குடும்பத்தையே என்ன நாசம் பண்ணிருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி மிரட்டினாதான் வேற யாரும் இந்த கேள்விகளை கேட்க மாட்டாங்க. இது தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு ஆபத்தாக இவர்கள் தமிழ் தேசியவாதிகளை நடத்தி உள்ளனர் அப்படின்றதுக்கான ஒரு சான்று. இந்த தெலுங்கு இனவெறி கருணாநிதியை ஒழிச்சிருந்தோம்னா நம்ம நாடு என்னைக்கோ உருப்பிட்டு இருக்கும். இந்த இந்த உலக இந்த உலகத்திலேயே மிக மோசமான மிக கீழ்த்தரமான ஒரு மனிதர் ஐயா கருணாநிதி அவர். ஏன் தெரியுமா? கூடவே இருந்து தமிழன் கூடவே இருந்து நம்ம கழுத்தை அறுத்ததுல மிக முக்கியமான ஒரு ஆள் இந்த ஐயா கருணாநிதி அவர்கள். சரிங்களா? அப்போ உங்களுக்கு தெரியுது. இது இது மட்டும் இல்லைங்க, அந்த ரயில் விபத்து அரியலூர்ல நடந்துச்சுல, அதை ஏன் தெரியுமா அவங்க விட்டாங்க? அதை விட்டாதான் தமிழனை தீவிரவாதி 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 தமிழ் தேசியவாதிகளை தீவிரவாதின்னு சுட்டு கொல்ல முடியும் அப்படின்றதுக்காக அதை அவங்க விட்டாங்க. அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுங்க, வன்னியரும் பறையரும் இரண்டு பெரும் சமூ சமூகங்கள். அவங்க இருவருமே தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தியல ஓர்மை பெற்றார்கள் வட தமிழகத்துல. தென் தமிழகத்தை விட்டுருங்க, ஆனா வட தமிழகத்துல அந்த ஓர்மை இருந்துச்சு. ஆனா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு என்ன? மரண தண்டனை. துப்பாக்கி எடுத்து அதிகாரத்தை வைத்து, இதுல இதுல ஒரு கொடூரம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி சுட்டுக் கொள்றவங்க எல்லாருமே தமிழை தாய்மொழியாக கொண்ட காவல்துறை அதிகாரிகள். இதுல நல்லா நீங்க நுட்பமா பார்க்கணும் இந்த அரசியலை. தெலுங்கர்கள் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட காவல்துறை அதிகாரிகளை வைத்து தமிழர்களே தீவிரவாதிகள் அப்படின்னு சுட்டுக் கொள்வாங்க. இதை பற்றி ஆஹ் இதுக்கு மேல பேசணும் அப்படின்னா ஒரு படம் ஒண்ணு இருக்கு. நம்ம ஒருத்தர், ஒரு ஐயா ஒருத்தர் முகம் ரொம்ப வெள்ளையா இருக்கும், உலகமகா நடிகர். அவரு தொண்ணூறுகள்ல ஒரு படத்துல எடுத்திருந்தாரு. அப்பெல்லாம் எனக்கு தெரியல, அதுல தமிழர்களை தான் தீவிரவாதிகளா அவர் காமிச்சிருந்தாரு அந்த படங்கள்ல. அதாவது இந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசுறவர்களை தீவிரவாதிகளா வச்சு அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. எனக்கு அப்ப புரியல, இப்பதான் அது புரியுது. இந்த வெள்ளையா இருக்கிற மக மக்களோட, அது தமிழ் சினிமால தமிழ் திரையுலகத்துல வெள்ளையா இருக்கிற மக்களோட முகத்திரையை கிழிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவு அருவருப்பு இருக்கும். சரி விடுங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது, வட தமிழ்நாட்டுல தோழர் தமிழரசன் படுகொலை செய்யப்பட்டு தெலுங்கரால, ஆஹ் ஐயா வீரப்பன் படுகொலை செய்யப்பட்டது கொளத்தூர் மணியால, புலவர் கலிய பெருமாள் மிக பெரும் கொடுமைகளை அனுபவித்தது அவர் ரெட்டியார்களை எதிர்த்து நிலங்களை பற்றி பேசினதுனால. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? தெலுங்கர்கள். இப்ப வாங்க டெல்டா மாவட்டங்களுக்கு போவோம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ் தேசியம் அப்படின்னு பண்ண மாட்டாங்க. ஆனா என்கவுண்டர் நிறைய நடக்கும். அதாவது காவல்துறை அதிகாரிகள், நீங்க நல்லா நுட்பமா நீங்க பாத்தீங்கன்னா, நான் சிறு வயதுல இருந்து இதை கவனிச்சுட்டு வந்திருக்கேன். சுட்டு கொல்லப்படுகின்றது, அதாவது படுகொலை செய்யப்படுகின்றது என்கவுண்டர்ல நிறைய நிறைய தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தமிழ் சமூகங்களாக தான் இருக்கும். இதை நீங்க நல்லா நுட்பமா பார்க்கணும். ஏன்னா அப்படின்னா திருச்சியில என்னென்ன சமூகங்கள் அதிகமா இருக்கும்னா பறையர் சமூகங்கள் அதிகமா இருக்கும், ஆஹ் முக்குலத்தோர் சமூகங்கள் அதிகமா இருக்கும், குறவர்கள் அதிகமா இருப்பாங்க. இந்த குறவர்கள் எல்லாம் சுட்டு கொலை செய்வார்கள். அவன் வந்து ரவுடி, அவன் வந்து கொலைகாரன் அப்படின்னு சுட்டு கொலை செய்கின்றவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட காவல்துறை அதிகாரிகள். அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும், அந்தஸ்து கொடுப்பாங்க, காசை கொண்டு போய் அப்படியே காவல் நிலையத்திலே தள்ளுவாங்க.
ஆனா இதையெல்லாம் பின்னாடி இருந்து யார் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் பண்ணுவாங்க. ஏன்னா யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் புகழ் பெற்று வந்து வந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தாதா, அவன் ரவுடி, அவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவன் அப்படின்னு இந்த ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் சில பேரு தங்கள் வன்மத்தை தீர்த்து கொள்வதற்காக, தமிழர்கள் மீது தன் வன்மத்தை தீர்த்து கொள்வதற்காக படுகொலை செய்ய சொல்லி காவல்துறை அதிகாரிகள் நியமிப்பார்கள். அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எல்லா காசும், தமிழ்நாட்டுல சட்டம்லாம் கிடையாது, கான்ஸ்டிடியூஷன்லாம் மதிக்க மாட்டாங்க. நீங்க வேற, காவல்துறை அதிகாரிகள் காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யற அளவுக்கு வந்துட்டாங்க எப்பவோ. நான் சொல்றது இருபது முப்பது வருஷமாவே சொல்றேன். திருச்சியில நிறைய காசு சேமிச்சு பெரிய பெரிய சொத்து வாங்கின காவல்துறை அதிகாரி எனக்கு தெரியும். சொல்றேன், ஒரு காரணத்துக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அப்ப இந்த மாதிரி வேலைகளை அவர்கள் செய்வாங்க. யாராச்சும் தமிழன் முன்னாடி வரானா டெல்டால, அவனை சுட்டு கொன்னுடு. அவனை சுட்டு கொன்னுட்டு ஊடகங்களுக்கு காசு கொடுத்து அவன் ரவுடி, அவன் கொலகாரன், அவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணவன் அப்படின்னு எழுத வைப்பாங்க. நீங்க தான் பாக்குறீங்களா இவ்வளோ தமிழ் தேசிய வளர்ச்சியிலேயே எப்படி ஊடகங்கள் கீழ்த்தரமா நடந்துக்கிறானுங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு. அப்பனா நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் அங்க டெல்டா மாவட்டங்கள்ல நிலங்களை புடுங்கி வைத்துக் கொண்டு அமைச்சர் பதவியில இருந்து கொண்டு தமிழனை சுட்டு படுகொலை செய்ய சொல்லுவாங்க. இதே அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்க, மணலை திருடுறது, மலையை உடைக்கிறது, எல்லாத்தையும் திருடி கொண்டு போய் ரியல் எஸ்டேட்ல சென்னையில அவங்க பண்ணுவாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வருது, தமிழன் வந்து எல்லா இடத்துலயுமே சுட்டு கொலை செய்யப்படுகின்றான் அப்படின்னா ஆந்திரால இருந்து வந்த தெலுங்கர்கள் மட்டும் எப்படி தொழிலதிபர்களா சென்னையில இருக்காங்க? பறையர்களோட நிலங்களை சென்னையில புடுங்கிட்டு அந்த அந்த நிலங்களை எல்லாம் ஈசிஆர்ல ஓஎம்ஆர்லயும் இவர்கள் எழுதி வைத்துக்கொண்டு இந்த சிஎம்டியில இருக்கிற தெலுங்கு அரசு அதிகாரிகளோட சேர்ந்து இவங்க எழுதிக்கிட்டு I am self made billionaire. அப்ப தமிழர்கள் எல்லாம் கூலி கூலிகள், தமிழர்கள் எல்லாம் ரவுடிகள், தமிழர்கள் எல்லாம் தீவிரவாதிகள், தமிழர்களை தெலுங்கர்கள் அதிகாரத்தை கொண்டு சுட்டுக் கொள்கின்றனர். ஆனா ஆந்திரால இருந்து வர தெலுங்கு எல்லாம் ரொம்ப பெரிய அறிவாளிகள், தொழில் அதிபர்கள், அவங்களாம் வந்து ஆந்திரப்ரூனியர்கள் ஆட்களா? அப்ப பாத்துக்கோ, தமிழ் இனம் இதெல்லாம் பார்க்கணும், நுட்பமா பார்க்கணும் இந்த அரசியலை. அப்ப பார்ப்பனர்கள் கூட நம்மளை சுட்டு கொல்லவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழர்களை இதுவரைக்கும் தமிழ்நாட்டை சுட்டு கொண்டிருப்பது தெலுங்கர்கள் தானே தவிர பார்ப்பனர்கள் அல்ல. இதை புரிஞ்சுக்கணும். ஆனா அவன் என்ன சொல்றான், பார்ப்பான் பாரு, பார்ப்பான் பாரு, பார்ப்பான் பாரு, பார்ப்பான் பாருன்னு அங்க நம்மளை காமிச்சிட்டு நம்மளை துப்பாக்கி எடுத்து சுட்டு கொண்டு இருக்காங்க. இது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது தென் தமிழகம். தென் தமிழகம் அதாவது அந்த மதுரைக்கு கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி நடக்கும். எப்படி நடக்கும்னா, யாராச்சும் ஒரு தமிழ் தேசியவாதி அங்க போயிட்டு ஏன்பா இவங்க கிட்ட அதிகமா நிலங்கள் இருக்கு, ஏன்னா மதுரையை கீழே நிறைய இடங்கள்ல நிலங்களை அவங்க தான் புடுங்கி வச்சிருக்காங்க தெலுங்கு பேசுற மக்கள். இது ஏன்டா இவங்க கிட்ட இருக்கு, இது எங்களோட நிலங்களாச்சுன்னு யாராச்சும் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர்களோ இல்ல வேற யார் பேசினாலும் அவர்கள் விபத்தில் இறப்பார்கள். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது எப்படி எப்படி எல்லாம் கொலை செய்யறாங்க பாருங்க. தீவிரவாதி அப்படின்னு சொல்லி கொலை செய்வாங்க, தமிழ் தேசிய தீவிரவாதிகள்னு சொல்லி கொலை செய்வாங்க, ரவுடிகள் அப்படின்னு சொல்லி என்கவுண்டர்ல தமிழர்களை சுட்டுக் கொல்லுவாங்க, அதே மாதிரி தென் தமிழகத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் கொண்டு இந்த விருதுநகர் இந்த பகுதிகள் எல்லாம் தெலுங்கர்கள் தான் இருப்பாங்களாம். நம்ம நம்மளுக்கு அதெல்லாம் தெரியல பாருங்க. ஆனா அவர்கள் தங்களுக்கான ஒரு இதை உருவாக்கி கொண்டு குறுநில மன்னர்கள் போல தமிழர்கள் யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அவர்களை கொன்று விட்டு, நல்லா கேட்டுங்க, ஆளை வச்சு கொன்னுட்டு விபத்து மாதிரி அதை கேஸ் எழுதிடுவாங்க. அப்ப பாத்துங்க, நம்ம கூடவே இருந்துகிட்டு ஐநூறு வருஷமா மாமா மச்சான்னு பழகிட்டு இந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க. என்னால யார் அப்படின்னு பேரை வந்து நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும், யார் யார் இந்த பண்ணது அப்படின்ட்டு. ஏன்னா சிமெண்ட் ஃபேக்டரி எல்லாம் வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவான் தெரியுமில, எப்ப தொழிற்சாலைகள் அங்க வருதோ அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் விலைக்கு வாங்கப்படுவார்கள், அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் விலைக்கு வாங்கப்படுவார்கள். ரொம்ப முக்கியமா திமுக ஆட்சியில விருதுநகர் அந்த பகுதிகள்லாம் கீழே போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கு அரசு அதிகாரிகள் தான் அந்த இடத்துல உயர்நிலையில இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழர்களை கொலை செய்து விட்டு அதை விபத்துன்னு கேஸ் எழுதுவாங்க. உங்களுக்கு புரியுது எவ்வளவு கொடூரமா நம்மள எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, என்னைக்குமே கோவமா பேசுனா மொரட்டுத்தனமா பேசினா கூட நம்பிடலாம். ஆனா அந்த ஸ்மூதா சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நம்பவே கூடாது. ரொம்ப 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 கவனமா இருக்கணும். இந்த மாதிரி கொலையெல்லாங்க உலகத்திலேயே வேற எந்த ஒரு கூட்டமும் பக்கத்திலேயே இருந்து பண்ண மாட்டானுங்க. நான் உங்களுக்கு உண்மையை சொல்றேன். அப்ப நீங்க பாக்குறீங்க, அதாவது தமிழ் சமூகங்கள் நீங்க உள்ளார இருக்கிறப்ப உயிரோட இருக்கிறப்ப நீங்க சாதி மதம் அப்படின்னு மோதிக்கிறீங்க, சாவலையாச்சும் நீங்க ஓர்மையா இருங்கடா அப்படின்னு சமத்துவ நிலையை வந்து நம்மளுக்கு சாவலை கொடுக்குறானுங்க இந்த திராவிட தெலுங்கர்கள். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீ வந்து நீங்க வந்து நான் நாடாரு, நான் கோனாரு, நான் வன்னியரு, நான் பறையருன்னு சண்டை போட்டுக்கிறீங்க உயிரோட இருக்கிறப்ப. சுட்டு கொன்னுட்டு நீ சமத்துவமா இருடா தமிழன் எல்லாரும் அப்படின்ட்டு இறப்பில் நமக்கு சமத்துவத்தை கொடுக்கின்றனர் இந்த தெலுங்கர்கள். இதை மறந்துடக்கூடாது நீங்க. அப்ப எல்லா இடங்களிலும் இவங்க தமிழ்நாட்டுல இதை பண்ணிருக்காங்களே, அதாவது இதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் நம்மை ஆட்சி செய்தவர்கள். எப்போ ஒருத்தவன் நம்ம ஆட்சி செய்யறானோ, ஒண்ணு அவன் அவனோட முகத்திரையை கிழிச்சு நம்ம இவன் நம்மளை ஆட்சி செஞ்சவன் இவன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லிடணும். ஒருவேளை அவன் நம்ம கூட இருக்கிறான்னா அந்த உண்மை மக் மக்களுக்கு தெரியாம நாம வாழக்கூடாது. அதனாலதான் ஆங்கிலேயர்கள் நம்மை விட்டு வெளியே போனார்கள். ஒருத்தன் ஆட்சி செஞ்சுட்டு நம்ம கூடயே இருக்கானா அவனுக்கு இந்த வன்ம புத்தி எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப ஆந்திரா காட்டுக்கு போவோம். இப்ப இந்த இடத்துலதான் எனக்கு ஒண்ணு ரொம்ப நாள் புரியாம இருந்துச்சு. இருபது பேரை நாயை சுடுற மாதிரி சுட்டு கொண்டு இருக்காங்களே, ஏன் எவனுமே கேள்வி கேட்கல தமிழ்நாட்டுல அப்படின்னு. ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு இதுல வந்து நாய்களுக்காக இது நடத்தி அதுக்கு ஒரு பட்டிமன்றம் வச்சு அதுல நாய் சாக அடிக்க கூடாது, நாயை உயிரோட வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் இப்படி எல்லாம் நடக்குது. ஆனா இருபது தமிழர்களை துடி துடிக்க ஆந்திரா காட்டுல சுட்டு கொன்னாங்க. ஏன் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பாக்குறப்பதான் ஒரு உண்மை ஒண்ணு வந்துச்சு. அது எப்ப அந்த உண்மை வந்துச்சு அப்படின்னா, எப்ப உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அரசியலுக்கு வந்து துணை முதல்வரா ஆனாங்களோ அதுக்கப்புறம் தான் எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா, ரொம்ப ஆண்டுகளாவே பல ஆண்டுகளாவே திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஆந்திரா திரையுலகமும் ஆந்திரா அரசியல்வாதிகளும் ஆந்திரா தொழிலதிபர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. இது எனக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியல. இது எப்ப வெட்ட வெளிச்சமாச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இருபது பேர் ஆந்திரா காட்டுல வச்சு சுட்டு கொன்னது அது சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் பண்ணாங்க, அது இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனா அவர்களை மரவெட்டணும்னு கூட்டிட்டு போனது உண்மைதான். ஆனா அவங்கள மரவெட்ட கூட்டிட்டு போல, சுட்டு படுகொலை செய்யணும்னு ஒரு எண்ணத்துலதான் அவங்கள கூட்டிட்டே போனது. இதனால நீங்க புரிஞ்சுங்க, நான் இதை நான் இன்னொரு வாட்டி சொல்றேன். அவங்க மரம் வெட்டணும்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க, இவங்களும் மரம் வெட்டுறதுக்கு தான் போனாங்க. ஆனா அவங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க, இருபது தமிழர்களை ஆந்திராவில் வைத்து நாம் சுட்டுக் கொள்ள வேண்டும் அப்படின்னு. அது ஐயா சந்திரபாபு நாயுடு பண்ணாரு. He executed twenty Tamils இல்லையா, பிராட் டே லைட்ல. ஆனா அதற்கான கருத்துருவாக்கம் திமுக தான் ஆரம்பிச்சிருக்கணும். திமுக தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும். அவர்களால அவர் நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, ஆதிக்க ஜாதி வெறியர்கள் எப்படி நடந்துப்பாங்களோ அதுதான் திமுக. ஐயா ஸ்டாலினுக்கு என்ன அப்படின்னா, நான் தெலுங்கன், தமிழனை ஆட்சி செய்த ஒரு கூட்டம் ஐநூறு வருஷமா, உனக்கு அமைச்சர் பதவி வேணுமா நான் தான் பிச்சை போடுவேன், நீ வந்து மாவட்ட செயலாளர் வேணுமா நான் தான் பிச்சை போடுவேன், நான் பிச்சை போட்டு தமிழன் நீ அதை கையில ஏந்தணும், அப்பதான் எனக்கு வந்து அது மகிழ்ச்சி. இது வந்து ஆதிக்க ஜாதி வெறியர்களின் புத்தி. உங்களுக்கு புரியுதா இதை நான் சொல்றது? அப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்துல திமுக தான் இந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்கி இருக்க வேண்டும். ஏன்னா அவங்களால சீமானன் வளர்ச்சியை தாங்கிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே தமிழ் தேசியம் வளர ஆரம்பிச்சோன்னா அவங்களால தாங்கிக்க முடியல. தங்களோட அந்த வன்மத்தை வடித்துக் கொள்வதற்கு என்னன்னு தெரியாம திமுகவில் உருவான அந்த கருத்துருவாக்கம் தான் நீங்க ஆந்திரா காட்டுல இருபது தமிழனை கொண்டு போய் சுட்டு கொள்ளுங்க அப்படின்றது உறுதியா அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா அதற்கான விடை பத்து வருடங்கள் கழித்து எப்ப உதயநிதி ஸ்டாலின் நீங்க வந்தாங்களோ அப்பதான் நம்மளுக்கு தெரியுது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கொலைக்கான கருத்துருவாக்கமோ ஏதோ ஒரு செயலோ திமுகவின் தலைமை ஐயா கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் இதுலதான் நடந்திருக்கணும். அவங்களுக்கு தெரியாம அந்த இருபது தமிழர்களை சுட்டு கொன்னு இருக்கவே முடியாது. உங்களுக்கு புரியுதா? இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஒரு மனுஷன் இருப்பார், யார் தெரியுமா? அது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சந்திரபாபு நாயுடு தான். அவருக்கு தெரிஞ்சிருக்கும் எது உண்மை அப்படின்னு. எனக்கு நல்லா தெரியும். சிபிஐயோட விசாரணை இல்லாம இதை கண்டுபிடிக்கவே முடியாது. பத்து வருடங்கள் ஆயிடுச்சு. சிபிஐ விசாரணை வந்தா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அப்ப பாத்துக்க, நம் கூடவே இருந்துட்டு நான் உடனே ஒண்ணு கேக்குறேன், இருபது கூலிகள்னு கொண்டு போய் அவனை மரத்தை வெட்டினான்னு சுட்டு கொன்னில, என் மண்ணால வெட்டுற சேகர் ரெட்டி என்ன என்ன பண்றது? என்னோட நிலங்கள் எல்லாம் புடுங்கி, பறைய நிலங்கள் எல்லாம் சென்னையில புடுங்கி வச்சுக்கிட்டு இசிஆர்லயும் ஓஎம்ஆர்லயும் ரெட்டிகள் எல்லாம் நீங்க ஆட்டம் போட்டுக்கிட்டீங்களா, உங்களெல்லாம் நாங்க என்ன பண்றது? சிஎம்டிஏல இருக்கிற தெலுங்கு அதிகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் காசை கொடுத்து எங்களை நாசம் பண்றீங்களா, உங்களை என்ன பண்றது? இல்ல எல்லா இடங்களிலும் நிலங்களை புடுங்கி கொண்டு மருத்துவமனைகள் கட்டி உணவகங்கள் கட்டி எங்க கிட்ட இந்த காசை புடுங்க என்ன பண்றது? இதே ஆந்திரால இருந்து வர எல்லா தெலுங்கர்களுக்கும் தமிழ் சினிமாவில் பெரிய இடம் கொடுத்து நாங்க வச்சிருக்கோமே, அவங்களால என்ன பண்றது? அப்ப பாத்துக்கோ, தமிழர்கள் தாழ்வு நிலையில் இருப்பவர்கள், தெலுங்கர்கள் உயர்வானவர்கள். இது ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இந்த ஈவே ராமசாமி நாயக்கரும் உருவாக்கிய வர்ணாசிர தர்மம்.
இதான் உண்மை. இப்ப தமிழ் சமூகம் இதுல இருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? ஒன்றே ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், ஓர்மையை கற்றுக்கொள்ள வேண்டும்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது. இந்த கூட்டத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இது என்னைக்குமே நம் தலைக்கு மேல் தொங்குகின்ற கத்தி. இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன். எல்லா பூர்வீக குடியின் குடிமக்களும் அழிக்கப்பட்டு விட்டனர் ஓரளவுக்கு. உலகத்துல எல்லா பூர்வீக குடிமக்களும் அழிக்கப்பட்டு விட்டனர். அந்தந்த நாட்டின் பூர்வீக குடிமக்கள் அழிக்கப்பட்டு விட்டனர். கடைசியா தமிழினம் மட்டும்தான் இருக்கு. இப்ப நம்ம இவங்களை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. கண்ணுக்கு முன்னாடி திருவண்ணாமலை பிடுங்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம்? தமிழர்களுக்குள்ள சாதிய வேற்றுமை தான், தமிழர்களுக்குள்ள மத வேற்றுமை தான். இதை நான் ஒரு பாடலை வச்சு நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். பறைச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ, பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரும் மும்முள்ளே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு, சிவவாக்கியரோட பாடல். அது என்ன தெரியுமா சொல்ற? டே என்னடா இறைச்சி தோல் எலும்புல என்னடா இருக்கு ஜாதி, அதையெல்லாம் கிடையாதுடா. எல்லா ஒரு தருகின்ற சுகமும் சுகமும் ஒண்ணுதான்டா. பறைச்சியா இருந்தாலும் பணத்தியா இருந்தாலும் உன் மனசுல இருக்கடா, உன் உடம்புல இருக்கடா, பகுத்து பாடுறா அப்படின்றாரு. எப்ப சிவவாக்கியர் பாடல்கள், சித்தர் பாடல்கள், திருமந்திரத்தை படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கு ஜாதி அப்படின்ற உணர்வே இல்லாம போயிடும். சுத்தமா இருக்காது ஜாதின்ற உணர்வு. ஜாதின்ற உணர்வு முதல்ல வரவே கூடாது தமிழர்களுக்கு. ஏன்னா தமிழர்களின் ஓர்மை அப்படின்றது தமிழ் மொழியின் தான் இருக்கும். ஏன்னா இப்ப சுட்டுக் கொல்லப்பட்டவங்களாம் பாருங்க, ஜாதிக்காக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க இல்ல, தமிழர் அப்படின்னு சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. நான் உங்ககிட்ட ஒன்னே கேட்கிறேன்ல, இந்த என்கவுண்டர்னு நடக்குதுல, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில நடந்த என்கவுண்டர்லாம் எடுங்க, எல்லா என்கவுண்டரும் எடுக்க முடியும். எடுத்து அவங்க என்னென்ன சமூகங்கள்னு பாருங்க, எல்லாருமே தமிழை தாய்மொழியை கொண்ட தமிழர்களா தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்த என்கவுண்டர்ல எத்தனை நாயுடுக்கள், எத்தனை ரெட்டிகள், எத்தனை இந்த தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் யாராச்சும் ஒரு சான்றிதழ் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். அப்ப பாத்துக்கோ எவ்வளவு ஆபத்தான ஒரு கூட்டத்தோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு புரியுதா? உதயநிதி ஸ்டாலின் அண்ணனின் வருகை தான் இதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. மறந்துடவே மறந்துடக்கூடாது. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுவார்னு. அவரோட அந்த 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 வருகை தான் நமக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத புரிய வைக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.